ஹாய், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora
Hi friends.
வந்துட்டாங்க திரும்ப. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி. நம்ம ஊரில் மழை காலம் வெயில் காலம் சீசன் இருக்கா மாதிரி Tamil nadu பாலிடிக்ஸில் ஒரு சீசன் உண்டு. அந்த சீசன் பேர் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். இந்த ஹிந்தி எதிர்ப்பை பற்றி போன வருஷம் பேசினாங்க, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பேசினாங்க, இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி பேசினாங்க, ஐம்பது வருஷம் முன்னாடி பேசினாங்க, ஏன் நூறு வருஷம் முன்னாடியும் பேசிட்டாங்க. ஆனாலும் பானிபூரி விற்க முடிஞ்ச அளவு கூட ஹிந்தியை Tamil nadu டில் விற்க முடியல. இந்த ஹிந்தி எதிர்ப்புனால யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றின ஹிஸ்ட்ரியை நம்ம ஏற்கனவே பராசக்தி படத்தோட டீசரில் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருப்போம். இது வரைக்கும் பார்க்காதவங்க நம்ம சேனலில் பராசக்தி டீசர் ரிவ்யூவை பாருங்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி Tamil nadu டில் நடந்த வரலாறை ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருப்போம். சரி, பிரச்சனைக்கு வருவோம். தர்மேந்தர் பிரதான் ஒரு மத்திய அமைச்சர், அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, தேசிய கல்விக் கொள்கையை Tamil nadu ஏற்றுக்காததால் Tamil nadu தர வேண்டிய ரெண்டாயிரம் கோடி நிதியை நாங்கள் தரலை அப்படிங்கிறாரு. இதை கேட்டவுடனே Tamil nadu அரசியல் களம் சூடாயிடுது. உதயநிதி ஸ்டாலினும் அண்ணாமலையும் அடிச்சுக்கிறாங்க. எப்படி அடிச்சுக்கிறாங்க? என் ஏரியாவுக்கு வாடா, என் ஏரியாவுக்கு வாடா
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
அப்படின்னு வடிவேலு பட காமெடி மாதிரி செம்மையாக அடிச்சுக்கிட்டாங்க. இவனுங்க ரெண்டு பேருமே ஒருத்தன் ஏரியா மாற்றி இன்னொருத்தன் ஏரியா போக வேண்டாம். எலெக்ஷன் டைமில் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்கும் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் Tamil nadu டில் ஹிந்தியை கொண்டு வருவோன்னு எவன் சொல்கிறானோ அவன் தான் வீரன். தைரியம் இருந்தால் நீங்கள் எலெக்ஷன் டைமில் இதை சொல்லி பாருங்கள், நாங்கள் Tamil nadu டில் ஆட்சிக்கு வந்தால் Tamil nadu ட்டில் ஹிந்தியை கொண்டு வருவோன்னு யாராலும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு கட்சி கூட சரி பரவாயில்ல, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, Tamil nadu டில் எலெக்ஷன் டைமில் எவன் சொல்கிறான்னு பார்ப்போம்.
ஆக்சுவலி அவங்க டம்மி பாவா. எலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் லென்த் லென்த்தாக டைலாக் பேசுவானுங்க. எலெக்ஷன் வந்ததுன்னு வைங்களேன், இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறவானுங்க.
அதே தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை கல்விக் கொள்கைங்கிறாலே அந்த கொள்கை தான் என்ன? நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, ஷார்ட்டாக நெப், என்இபின்னு சொல்லுவாங்க. இந்த நெப்பில் பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா மும்மொழி கொள்கை, அதாவது த்ரீ லாங்குவேஜ் பாலிசி.
அது என்ன ப்ரோ மும்மொழி கொள்கை?
இந்த நெப்பில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வராங்க. அதாவது டென் ப்ளஸ் டூ அப்படிங்கிற எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்தை மாற்றி five plus three plus three plus டூன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வராங்க. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் எயித் ஸ்டாண்டர்டில் பப்ளிக் எக்ஸாமில் கொண்டு வராங்க. ஆனால் மெயினாக கொண்டு வர்றது மூணு லாங்குவேஜஸ் படிக்கணும் அப்படின்ட்டு. அந்த மூணு லாங்குவேஜஸ்லேயும் ரெண்டு லாங்குவேஜஸ் இந்தியன் லாங்குவேஜஸாக இருக்கணும். இதுதான் மெயின் கண்டிஷன். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் பையனை ஸ்கூலில் போய் அட்மிஷன் கூப்பிட்டு போகிறீங்க, தாய்மொழியை தமிழ் எடுத்துட்டீங்க, இங்கிலீஷ் காமன் லாங்குவேஜ், இங்கிலீஷும் எடுத்துட்டீங்க. உங்களுக்கு இப்போ தெலுங்கு படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், தெலுங்கு எடுத்துக்கலாம். ஆனால் ஃப்ரெஞ்ச் படிக்க முடியுமா? முடியாது. ஜெர்மன் முடியாது. ஜாப்பனீஸ் முடியவே முடியாது. ஏன்? ஆஸ் பர் the rule இந்த த்ரீ லாங்குவேஜஸ் பாலிசியில் நீங்கள் ரெண்டு இந்தியன் லாங்குவேஜஸ் படித்தாகணும், ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் தான் படிக்க முடியும். சரி, நீங்கள் கேட்கலாம், நான் மலையாளி, Tamil nadu டில் வந்து செட்டில் ஆகிட்டேன், இப்போ என் புள்ள வந்து தமிழும் படிப்பான் மலையாளமும் படிப்பான், அதனால் எனக்கு பெனிஃபிட் தானேப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுலேயும் ஒரு ட்ரிக் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மலையாளி, இப்போ Tamil nadu டில் வந்து செட்டில் ஆகிட்டீங்க. ஸோ நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜ் படிக்கப்பீங்க, நீங்கள் லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் தெரியுன்றதுக்காக தமிழ் படிக்க சொல்கிறீங்க. நாங்கள் மலையாளம் பேசுகிறவங்க, அதனால் நாங்கள் மலையாளம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஸ்கூலில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவன் என்ன சொல்லுவான்னா, இங்கே மலையாளம் சொல்லித்தரதுக்கு எங்கள் டீச்சர்ஸ் கிடையாது, எங்கள்கிட்ட இருக்கிறது வெறும் ஹிந்தி டீச்சர்ஸ் மட்டும்தான், நீங்கள் வந்து ஹிந்தி எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன ஆகும்? சாய்ஸே இருக்காது, வேறு வழியே இல்லாமல் ஹிந்தி எடுத்து படிப்பீங்க. நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அதை தராமல் அவங்கக்கிட்ட இருக்கிறத கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் திணிப்பு. அதனால தான் இதை ஹிந்தி திணிப்புன்னு சொல்லி சண்டை போட்டுட்ருக்கோம். இதை புரிகிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளை சொல்கிறேன். நம்ம லஞ்ச் சாப்பிடுவோம் இல்லையா, அப்போது ஒரு சாம்பார் சாதம் சாப்பிடுவோம், ஒரு ரசம் சாதம் சாப்பிடுவோம், டூ கோர்ஸ் மீல். இப்போ கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போடுது, குழந்தைங்களுக்குலாம் வந்து எனர்ஜி வேணும், சத்து வேணும், அதனால் டூ கோர்ஸ் மீல்ஸ் பதிலாக த்ரீ கோர்ஸ் மீல், அதாவது மூன்று விதமான உணவுகளை எடுத்துக்கணும்னு சொல்லுது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே நீங்கள் சாம்பார் சாப்பிட்றீங்க, ரசம் சாப்பிட்றீங்க, அதில் இந்தியாவில் இருக்க ஏதாவது ஒரு ஃபுட் எடுத்துக்கோங்க, ஆனால் அது நீங்கள் சாப்பிட்றது இந்தியன் ஃபுட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க, கர்நாடகாவில் இருக்க மாதிரி ராகி முத்து கொடுத்தா என் குழந்தைக்கு வந்து ரொம்ப நியூட்ரிஷன் இருக்கும், அது என் குழந்தைக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லுன்னா, என்கிட்ட கன்னடா குக்கு இல்லை, அதனால் உனக்கு ராகி முத்தை கொடுக்க முடியாது, என்கிட்ட இருக்கிற ஒரு நார்த் இந்தியன் குக்கு தான், சப்பாத்தி தான் அவன் ரெடி பண்ணி தருவான், அதனால் நீங்கள் சப்பாத்தி தான் சாப்பிட்டாகணும்னு அவங்கள்ட்ட சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வேறு வழியே இல்லை, ஆல்ரெடி இந்த த்ரீ கோர்ஸ் மீல்ல சிஸ்டத்தை அடாப்ட் பண்ணிட்டீங்க. அப்போது உங்கள் குழந்தைக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்கள் அந்த சப்பாத்தியை கொடுத்து தான் ஆகணும். அதுதான் திணிப்பு. இந்த திணிக்கிறதுனால என்ன ஆகும்? எக்ஸ்ட்ரா கேலரிஸ் வந்து அந்த குழந்தை எக்ஸ்ட்ரா வெயிட் போடலாம், ஏன் டயபெட்டிஸ் கூட வரலாம். ஆனால் ஒருவேளை உங்கள் குழந்தை ஒரு அத்லெட்டிக், ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் வச்சுக்கோங்களேன், அந்த எக்ஸ்ட்ரா கேலரினால அந்த குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷன் கிடைக்கும், அது இன்னும் சூப்பராக விளையாட முடியும். ஸோ இங்கே யாருக்கு எது தேவையோ அவங்க அந்த ஃபுட்டை எடுத்துக்கலாம், தேவைப்படாதவங்க அந்த ஃபுட் தேவை கிடையாது. கரெக்டாக? அது மாதிரி ஒரு லாங்குவேஜ் வேணுங்கிறவன் அந்த எக்ஸ்ட்ரா லாங்குவேஜை எடுத்து படிச்சுக்குவான். தேவைப்படாதவன் மேலே இதுக்கு தேவையில்லாமல் அந்த லாங்குவேஜை படிக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தணும். அப்போது அது திணிப்புன்னு தானே ஆகுது. அது மாதிரி ரெண்டு லாங்குவேஜ் படிக்கிறவன் தேவைப்பட்டால் மூணாவது லாங்குவேஜில் நாலாவது லாங்குவேஜ் கூட படிச்சுக்குவான். தேவைப்படாதவனுக்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொரு லாங்குவேஜ்? அது அவனை படிக்கிறதுக்கான அந்த லோடை எக்ஸ்ட்ராவாக தான் கூட்டுது. நீங்கள் Tamil nadu டிலேருந்து அமெரிக்கா போனால் நீங்கள் தான் இங்கிலீஷ் பேசணும், அமெரிக்காக்காரன் தமிழில் பேச மாட்டான். நீங்கள் Tamil nadu டிலேருந்து டெல்லிக்கு போனால் நீங்கள் தான் ஹிந்தியில் பேசணும், டெல்லிக்காரன் தமிழில் பேச மாட்டான். ஆனால் Tamil nadu டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊருக்கு வேலை தேடி வந்திருக்க பானிபூரி விற்கிறவனுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியுங்கிறனால Tamil nadu டில் இருக்க நீங்கள் தான் ஹிந்தி படிக்கணும். இதில் எட்டாவது உலக அதிசயம், நல்லா கவனித்து கேளுங்க.
அதாவது ஒரு கடைக்கு போய் தோ பிளேட் தேதோ பையா அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் நீங்கள் ஹிந்தி படிக்கணும். அப்படி தான் பொலிட்டிஷியன் சொல்கிறாங்க. பானிபூரி விற்கிறவனுக்குலாம் தமிழ் தெரியாது, அதனால் நம்ம ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவன் தமிழ் படிக்க மாட்டான். உண்மையாக சொன்னால் அவன் படிக்கவே மாட்டான். அதான் பிரச்சனை. நீங்கள் சொல்லுவீங்க, ப்ரோ நம்ம அவங்க லாங்குவேஜ் படிக்கிற மாதிரி அவங்களும் நம்ம லாங்குவேஜ் படிப்பாங்கல்ல, அப்போ இது பெனிஃபிட் தானே அப்படின்னு சொன்னீங்கன்னா, சரிங்க நம்ம ஹிந்தியே படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் படிக்கிறோம், இங்கிலீஷ் படிக்கிறோம், ஹிந்தி படிக்கிறோம், ஓகேவா? இப்போது நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு ஸ்டேட் எடுத்துக்கோங்களேன், let's say Uttar Pradesh எடுத்துக்கலாம். அவன் ஹிந்தி படிப்பான், இங்கிலீஷ் படிப்பான், தமிழ் படிப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக படிக்க மாட்டான். அங்கே அவன் என்ன திரும்ப எடுத்துகிட்டு வருவான்? சமஸ்கிருதத்தை எடுத்துகிட்டு வருவான். ஏன் எடுத்துகிட்டு வருவான்? ஒரு உத்தரப்பிரதேஷ் ஸ்கூலில் ஒரு ஸ்கூலில் படிக்கிற பையன் தமிழ் படிக்கணும்னு சொல்லி கேட்டான்னா அவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? என்கிட்ட தமிழ் டீச்சர்ஸ் இல்லை, என்கிட்ட சமஸ்கிருத டீச்சர்ஸ் இருக்குது, அதனால் நீங்கள் அதை படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் சமஸ்கிருதத்தை மறைமுகமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரதான் ட்ரை பண்ணாங்க தவிர அவனுங்களுக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடத்தெல்லாம் அங்கே நார்த் இந்தியாவில் கொண்டு போய் படிக்க வைக்கணுங்கிறதுல யாருக்கும் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது.